அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கணும்னா, அரசியல் கட்சி தலைவர்களுடைய நட்சத்திரங்கள் ராசிகள் என்னவாக இருக்கும் பெயரினுடைய அடிப்படையில். இப்போ அவரவர்களுடைய ஒரிஜினல் டைம் ஆஃப் பர்த் வந்து ஆக்சுவல் டைம் ஆஃப் பர்த் வந்து நமக்கு வெப்சைட்டில் கிடைக்கிறதில்ல. அதனால் பெயரினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு என்ன நட்சத்திரம் என்ன ராசி அப்படின்னு பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அரசியல் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமதி சோனியா_காந்தி, இந்தியன் நேஷனல் லீடர், காங்கிரஸோட லீடர் திருமதி சோனியா_காந்தி. திருமதி சோனியா_காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய பெருந்தலைவர். அவர் வந்து யாருன்னா நம்மளுடைய மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ் காந்தியோட துணைவியார். இப்போ சோனியா_காந்தி அவர்களுடைய பெயரினுடைய அடிப்படையில் நாம நட்சத்திர எழுத்துக்கள் பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இந்த சோ எதில் வருது, சோனியா_காந்தி சோ தானே முன்னாடி முதல் எழுத்து, அந்த சோ எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்திலேயே வருதுங்க. அப்போ முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்திலேயே சு சே சோ லா, சு சே சோ லா. அப்போது சோ வந்து அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் பாதமாக வருகிறது. அதாவது தேர்டு குவார்ட்டர் அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் பாதம் சோனியா_காந்தி அம்மையாருடைய நட்சத்திரம். அப்போது சோனியா_காந்தி அம்மையாருடைய நட்சத்திரம் எதிரானா அஸ்வினி நட்சத்திரம். அதில் என்ன பாதம்னு கேட்டாங்கன்னா மூன்றாம் பாதம். சரி, இந்த சோனியா_காந்தி அம்மையாருடைய நட்சத்திரமான அஸ்வினி மூன்றாம் பாதம் எந்த ராசியில் விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மேஷ ராசியில் விழுதுங்க. அப்போ மேஷ ராசியில் சோனியா_காந்தி அம்மையாரோட ராசியாக கருதப்படுகிறது. அப்போது அவர்களுடைய ராசி பெயரினுடைய அடிப்படையில் திருமதி சோனியா_காந்தி அவர்களுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், அவர்களுடைய ராசி மேஷ ராசி. சரி, மேஷ ராசிக்கு 2024 பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்க விரும்பினால் 2024 புத்தாண்டு ராசி பலன்கள் ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.